முருங்கைக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து பேசுவோம். முதலில், இது மிகுந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டது. வைட்டமின் சி, வைட்டமின் ஏ மற்றும் கால்சியம் நிறைந்தது. இதனால் நம் உடலில் நோயெதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. நரம்பியல் அமைப்பை சீர்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இது உடல் எடையை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது, ஏனெனில் இது குறைந்த கலோரி கொண்டது மற்றும் அதிக நார்ச்சத்து உள்ளது. மேலும் இதன் ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள் வயதானவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முருங்கை சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது, கல்லீரல் செயல்பாடுகள் சீராக இருக்கும் மற்றும் சர்க்கரை அளவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். மொத்தத்தில் முருங்கைக்காய் ஒரு அற்புதமான உணவாகும். அதை தினசரி உணவில் சேர்த்தால் நம்மால் பெறக்கூடிய நன்மைகள் எண்ணிக்கையற்றவை. நீங்கள் முருங்கைக்காயை கூட்டு, குழம்பு, சாம்பார், பொடி போன்ற பல வகையான உணவுகளில் சேர்த்துக் கொண்டு சாப்பிடலாம்.